வீட்டில் செல்வம் சேர தொழிலில் நன்கு வளர்ச்சி ஏற்பட்டால்தான் செல்வமானது நம் வீட்டில் சேர ஆரம்பிக்கும். இல்லையேல் ஒரே மாதிரியாக நம் வாழ்க்கை முன்னேற்றம் இல்லாமல் சென்று கொண்டே இருக்கும். தொழில் வளர்ச்சி அடைந்து முன்னேறுவதற்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாட்டை செய்ய மறக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை தோறும் பெரும்பாலும் வீடுகளில் பூஜைகள் செய்வது வழக்கமாக வைத்திருப்போம். அதிலும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்றால் மகாலட்சுமிக்கு தனி பூஜைகள் செய்ய மறக்கக்கூடாது. மகாலட்சுமி தான் பொருளாதார உயர்வை வளர்ச்சியடைய செய்யக்கூடியவர்கள். மகாலட்சுமியின் திருவுருவப் படம் வீட்டில் வைத்திருக்க வேண்டும். எப்போதும் தாமரை மீது அமர்ந்த கோலத்தில் இருக்கும் மகாலட்சுமியின் படத்தை வைத்திருப்பது நல்லது. மகாலட்சுமி நிற்கும்படியான படங்களை வாங்கக்கூடாது. வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் காலையிலேயே குளித்து வீடெல்லாம் துடைத்து சுத்தம் செய்து பின் மகாலட்சுமி படத்திற்கு சந்தனமும் ஜவ்வாதும் கலந்து பொட்டு வைத்து குங்குமம் வையுங்கள். கலசத்தில் எப்போதும் தண்ணீர் நிரப்பி வையுங்கள். அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் துளசி இலைகளையும் போடுங்கள். இந்த நறுமணம் மகாலட்சுமி அருளை பரிபூர்ணமாக்கும். பிறகு ஒரு வெள்ளை பட்டு துணியில் நறுமணம் மிகுந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய மகாலட்சுமி அருளுள்ள இந்த பொருட்களை எல்லாம் வைக்க வேண்டும். ஒரு துணியில் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், வசம்பு, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், சுருள்பட்டை, ஜாதிக்காய் ஆகியவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்கள். இதில் அளவெல்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு போட்டுக்கொள்ளுங்கள். இந்த பொருட்களுடன் சில்லறை நாணயங்களையும் போட்டுக்கொள்ளுங்கள். சில்லறைகள் 1 ரூபாய் மற்றும் 5 ரூபாயாக இருப்பது நல்லது. பின் இவற்றை ஒரு மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயாரின் முன்பு இந்த மூட்டையை வைத்துவிட்டு பஞ்சகாவிய விளக்கால் தீபமேற்றுங்கள். பஞ்சகாவியம் என்பது பசுவின் கோமியம், பால், தயிர், சாணம், நெய் ஆகியவற்றால் தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த தீபத்தை ஏற்றி வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன்பின் இந்த மூட்டையை கொண்டு போய் பீரோவில் தென்மேற்கு மூலையில் வையுங்கள். பிறகு வேலைக்கு செல்லுங்கள். இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய பொருட்களை மாதம் ஒரு முறை வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று இதேபோல் மகாலட்சுமி முன்பு பஞ்சகாவிய விளக்கை கொண்டு தீபமேற்றிவிட்டு பின் மறுபடியும் பீரோவில் வைக்க வேண்டும். இதுபோல் தொடர்ந்து செய்து வந்தால் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மென்மேலும் உங்களுடைய உழைப்பிற்கு உரிய அங்கீகாரம் கிடைத்து செல்வமானது வளர செய்யும். பழைய பொருட்களை செடி கொடிகளில் போட்டு விடுங்கள். சில்லறை நாணயங்களை கோவில் உண்டியலில் போட்டுவிடுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் காமாட்சி விளக்கு ஏற்றும் போது கற்கண்டு போட்டு விளக்கேற்றி வந்தால் லட்சுமி கடாட்சம் உண்டாக்கும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறையில் குத்து விளக்கின் 5 முகங்களையும் ஏற்றி மகாலட்சுமியை வழிபட வேண்டும். தீபத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். எனவே ஒரு வீட்டிலிருந்து தீபத்தை மற்றொரு வீட்டிற்கு கொண்டு செல்லக்கூடாது.